மாவளை நடந்தா போகிற, கொஞ்சம் உளுந்து எழுந்திரிச்சு போ. மாப்பிள்ளை கொஞ்சம் தண்ணி வேண்டாம், கீழே தண்ணி பைப்பே போகுது, பிடிச்சி குடி.
有人，
ஆட்டமாடா காட்டிட்டு இருக்கிற இரா பொச்சிலே நெசுக்கிறேன்டா. அப்பா போச்சு.
你别笑。
ஆக்கிட்டு எப்படி போதும் பாரு. யா அடி ஆத்தி பேர் பாக்ஸ் விழுந்து போச்சுடா. மாப்பிள்ளை நல்லா இருக்கிறியா? நல்லா இருந்தால் என்ன பண்ண போகிற? நல்லா இருந்தீங்கன்னா உன்னை படுக்க வச்சு ரோல் ஓடுற விட்டு ஏற்றலான்னு பார்த்தேன். டேய் எவன்டா வந்து உள்ள வெளியே வாடா, குப்பையை கொட்டணும். குப்பை தானே, கொட்டு கொட்டு. டேய் இது குப்பைடா, குழந்தை போன ஆயி. என்னது ஆயா? கொசு வேற ஒன்று தூங்கடாமல் காதுக்குள்ளே கொய்யம் கொய்யம் கொய்யன்ட்டு இரு, அவன் சாப்பிட்றேன். டேய் இவன் பக்கத்தில் இருக்கிறானா, நீ தூங்கும் போது மண்டையை நக்கி நக்கி உன் சொட்டத்தலையாக்கி வச்சுட்டான்டா. இந்தடா தலைக்கவசம் போட்டுக்கடா. இதுக்கு மேலே நீ எங்கே போனால் என்னை கழட்டி விட்டு கழட்டி விட்டு போவியா பாரு, வளையம் போட்டேன். நீ இதுக்கு மேலே எங்கே போனால் என்னை கூட்டிகிட்டு தான் போகணும். டேய் அப்படியே ஏறா, நவராத. இன்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜை திறக்காம விட மாட்டேன்டா. டேய் நீ திறக்கிறதுக்குள்ளே காலையில் தொட்டு தொட்டு நக்கான சட்னியெல்லாம் வெளியே வந்துருக்க மாட்டேங்கிறா. ரோட்டில் போனால் car, bike, lorry, traffic jam, இந்த மாதிரி இடத்துல போனால் எந்த டிராஃபிக் ஜாமும் இல்லை, நான் பாட்டு நிம்மதியாக போகலாம். போய் சேர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக போயிடுவோம்ல. திங்கிறதுக்குன்னு தேடிட்டு இருக்கிற நீ வேறு கண்ணில் வச்சுட்டு இருக்கிற, நைஸாக லவுட்டிட்டு போயிட வேண்டியதான்.
你别笑。
தம்பி டேய் நான் ஊருக்கு போயிட்டு வரேன்டா. ஆ நானும் தான் வருவேன். நீ எப்படா வருவ? இப்படி தான் டெய்லியும் தூங்க விடாமல் கொரட்டை விட்டுட்டே இருக்கிறேன். இந்த கொரட்டையை எனக்கு தொண்டைகள்லாம் கடிச்சு செஞ்சு போகிறேன்டா. நான்லாம் ஓரளவுக்கு தான் பார்ப்பேன், பொறுமை போயிடுச்சு. ஏன்டா ஒரு ரவுண்டு சைக்கிள் கூட ஓட்டி போயிட்டு தரேன்னா கொடுக்க மாட்டேங்கிறேன். நீ சைக்கிளே ஓட்டக்கூடாதுடா. ஸ்பைடர் மேன்லாம் செவத்துல ஏறதை பார்த்து நானும் ஸ்பைடர் மேலாட்டம் மாதிரி செவத்துல ஏறலாம்னு பார்த்தா இவன் குண்டி மேலே கூட ஏற முடியல. ஏய் இந்தடா காசு, எனக்கு ஸ்நாக்ஸ் கொடு. ஸ்நாக்ஸ் தான், நான் வெளியே போய் நில்லு, கொண்டு வரேன். ஏய் நீ வாங்க வந்தியா இல்லை கச்சேரி பண்ண வந்தியா? ஐயோ சாப்பாடு கட்டுறாள். ஏய் உன்னோட சீனியர் நான் தான், நான் தான் ஃபஸ்ட் சாப்பிடுவேன். வாயை திறந்தா வாயை கிழிச்சு போடுவேன். அப்போனா ஃபஸ்ட்டு உங்கள் வாயை தான் கிழிக்கணும். என்னடா எதிர்த்து பேசுகிற? என்னத்த சாப்பிட்றானே, ஐயோ எப்படி நல்லா சாப்பிட்றானே. ஏய் மொல்ல கட்டுறா, சல்லு எனக்கு ஊற்றுது. கொஞ்ச நாச்சும் கொடுத்து சாப்பிடுவானா?
你别笑。
டேய் அது அப்படி நவுத்தக்கூடாது, எனக்கு எல்லா மாதிரியும் தெரியும், நீ மூடிட்டு நவுத்து. ஆ இப்போ நவுத்தி இப்போ நீ நவுத்து, இரு கொஞ்சம் நான் கையை நக்கிக்கிறேன், அப்போ தான் கிரிப்பாக பிடிக்கும்.
有人，
டேய் ஒரு தோலை கூட கீழே விடக்கூடாது. அந்த குண்டி வந்தால் நம்ம ரெண்டு பேர்த்தையும் படுக்க வச்சு உருண்டுருவா. டேய் இது உர்றா, டேய் நான் பாத்ரூம் கழுவ போகணும். டேய் உர்றா, டேய் உர்றா. எனக்கு எதை கொடுத்தா நீ இதை விடுவுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்தா
这你别笑，
எத்தனை டைம் சொல்லிக்கிறேன் இந்த பேண்டை போடாத போடாத போடாதன்னு. காக்கா கழிஞ்சு விட்ட மாதிரி இருக்குது. புடிங்க இன்னைக்கு கடிச்சு துப்பி அஞ்சு போடுறேன். இன்னைக்கு தூக்கம் வர வருது. சோப்பாவில் போய் அசந்தியாக படுத்து தூங்குவோம். என்னடா இது தாவ சொன்னால் நடுவில் பாலம் போட்டு வச்சுக்கிற. ஒருத்தி இருக்கிறா, இவ சமைக்கிறதுல உப்பு காரம் புளி எதுவுமே இல்லை. அதான் நானே காலத்தில் இறங்கிட்டேன்.
有人，
டேய் இவன் மண்டையில இருக்கிறா கை வச்சுட்டு மாப்பிள்ள. மண்டையிலேருந்து கையை எடுத்தா குறவழி கிடைக்கிறா மாப்பிள்ள.
ஒரு வாரமா அப்படியே ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கேன். வேடிக்கை பார்க்கறாங்க தவிர எவனாச்சும் காப்பாத்துறாங்களா?
என்னடா இது செவத்துல ஆணி அடிச்சு பழைய துணி மாட்டுற மாதிரி மாட்டி வச்சுக்கிறானுங்க.
有人，
டேய் வாயை கட்டுறா. என்ன கரும்புத்துறா போட்டா நல்லா இருக்குதா? அடிங்.
这你别笑，
இப்போதான் குளிச்சுட்டு வந்தா நம்ம மூஞ்ச பார்ப்போம் எவ்வளோ அழகாகுதுன்னு. சை என்ன கன்றா விடா இது, நம்ம மூஞ்சா இது? தட்டு வச்சா தட்டில் சோறு போட மாட்டேங்கிறான். தட்டையை தூக்கிட்டு போகிறோம் டப்பு டப்புன்னுட்டு. மாப்பிள்ளை இன்னைக்கு சோறு போடல, தட்டை அடிச்சா உடச்சி விடுவோம். எவ்வளோ நேரம் இங்கேயே படுக்கிறது, பெட்டு மேலே ஏறி படுப்போம், தாவ முடியுமா? ஐயோ அப்பா, என்னடா தரு புருன்னு சவுண்டு கேட்டுக்குது. டேய் நீங்களா? என்னடா அது அப்பனும் அவனும் கழிஞ்சிட்டு இருக்கிறீங்க? டிஷ்யூ பேப்பரோட ப்ராப்பராக தான் வந்துக்கிறீங்க போல.
有人。
சனி பிடிச்சவனை அங்கே எதிராக மூந்து பார்த்துட்டு இருக்கிற. என்னடா பல்லு இது, கிழவிங்க மாட்டுற செட்டு பல்லு மாதிரி. என்னையெல்லாம் டிக்கியில் தான் அடிக்கணும். மாப்பிள்ள மூணாவது தெருவில் பாலை எவனோ தேடிட்டு போனா மாப்பிள்ள. போலீஸ் வலை வீசி தேடிட்டு இருக்குது. அச்சோ அது நான் தான்டா, மாஸ்க் போட்டுக்கலாம். டேய்
这你别笑。
இவங்ககிட்ட மண்டையை கொடுத்து கொடுத்து நக்கி நக்கி பாரு, மண்டையில் முடியும் இல்லை முடியும் வளர மாட்டேங்கிறா. ஐ பப்புள்ஸ் பப்புள்ஸ் உடைக்கிற மாதிரி இவனையும் ஒரு அடி அடிக்க வேண்டியதான். டாய் நில்றா, உன்னை கசையை புளியண்டா அவனைய. ஆமா புளிஞ்சுட்டாங்கடா. முக்கி முக்கி பார்த்தா ஆய்வு மட்டும் ஒன்று மாட்டேது. ஐயோ பாதி வந்து நின்றுச்சா, பல்ட்டி போட உள்ளே போயிடும். இப்போ பாரு தவக்கா தவக்கான்னு ஓடி ஐயோ ஐயம்மா மலாந்து போயிட்டுண்டா. ஹலோ ஹலோ எச்சுச்சுமே, டேய் சாப்பாடு ரெடி போச்சே வாடா. என்னடா இது ஆமை ஓட்ட முதுகு கப்பம் தர மாதிரியே.
டேய், எங்கடா போகிறீங்க? லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க.